ஜோதிடத்தில் ஒரு ஜாதகம் நல்ல ஜாதகமா இல்லை எப்படி இருக்குது வாழ்க்கை அப்படின்னா, இந்த முப்பத்தாறு வயது நிலை அப்படிங்கிறது ஒரு ஒரு பாயிண்ட்டு, அது ஒரு ஏஜ் பாயிண்ட்டு. இது நீங்கள் உன்னிப்பாக கவனிக்கணும். எல்லா வாழ்க்கை எல்லாத்த வாழ்க்கையிலும் முப்பத்தாறு வயது என்ன மாதிரி இருக்காங்க அப்படின்னு. ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, குரு ஒரு ராசிலேருந்து இன்னொரு ராசி கடக்கறதுக்கு ஒரு வருடம். அப்போ ஒரு ராசி மன்னதை கம்ப்ளீட் பண்ணுறதுக்கு பன்னிரெண்டு வருடம். இது மூன்று சுற்று பன்னிரெண்டு இன்ட்டு மூணு போட்டிங்கன்னா முப்பத்தாறு வயது. அதே மாதிரி ராகு சுற்று ஒன்றரை வருட கிரகம். அப்போ ஒரு ராசி மன்னதை சுற்று வர பதினெட்டு வருடம் ஆகும். அதே ரெண்டு ரெண்டு சுற்று முடிக்க முப்பத்தாறு வருடம் ஆகும். அப்போ முப்பத்தாறு வய வயதுங்கிறது ரொம்ப ஒரு குரூஷியல் ஜங்ஷன் பாயிண்ட். மேக்ஸிமம் அதில் எல்லாத்துக்கும் உங்கள் கூட படித்தவர்கள், நட்பு சொந்தங்களுக்கு திருமணமாகி குழந்தை குட்டி நல்ல வேலைன்னு இருந்துட்டு இருப்பாங்க. இல்லாத பட்சத்தில் முப்பத்தாறு டு முப்பத்தொம்பது சனியின் இயற்கை முதிர்ச்சி வயது காலத்தில் ஒரு டேர்னிங் பாயிண்ட் வரும். சில பேர் வந்து தொழிலாளியாக இருந்து வேலைக்கு போயிட்டு இருந்திருப்பாங்க, திடீர்னு முதலாளியாக மாறுவார்கள். இந்த மாதிரி நிறைய மாற்றங்கள் வரும். அதுவும் இல்லை, அது எதுவுமே நடக்கலை நாற்பது வயது வரைக்கும் அப்படின்னா மேக்ஸிமம் நாற்பத்தேழு டு ஐம்பதுக்குள்ளே நீங்கள் செட்டில் ஆயிடணும். அப்படி இல்லை அப்படின்னா இந்த பிறவி தண்டனை பிறவி. நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். நன்றி.